om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர் முருகனின் பாதத்தை தொட்டுவிட்ட உன் வாழ்க்கையில இனி எல்லா வேண்டுதல்களும் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறப்போகுது. ஆமேன் செல்வமே, நீ நினைச்சதை நடத்தி கொடுக்கணும்னு தான் நானும் உன்னை தேடி தேடி வந்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப நாளா நீ தினமும் ஒரு முக்கியமான வேண்டுதலை கேட்டுக்கிட்டே தான் இருக்க. ஆனால் அது நடக்காம தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்ததல்லவா? அதை இன்னைக்கு எப்படியாவது நடத்தி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் திருச்செந்தூர்லேருந்து என்னுடைய ஆசீர்வாதிப்பதற்காகவே என்னுடைய பாதத்தை தொட சொன்னேன். ஊருக்கே உபதேசம் சொல்கிறவங்க தனக்குன்னு வரும்போது மட்டும் நியாயமாக நேர்மையாக நடந்துக்க மாட்டாங்க. ஆனால் நீ எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரே மாதிரி நேர்மையாக நியாயமாக நல்ல வழியில தான் நடந்துக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது உன்னை பற்றி யார் என்ன சொன்னாலும் நீ ஏன் கவலைப்படுற? மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்கன்றது உனக்கு அவசியமே இல்லை. உன்னுடைய முழு கதையையும் உன் மனசையும் குணத்தையும் நல்லா புரிஞ்சுக்கிட்ட உன் அப்பன் murugan எனக்கு உன்னை பற்றி தெரியும். அதுவே போதுமேன் செல்வமே. நான் தான் உனக்கு நல்லதையும் செய்கிறேன், உன் வாழ்க்கைக்கான கூலியையும் கொடுக்குறேன். கண்ணகியாகவே இருந்தாலும் இந்த உலகத்தில் காணாமல் தான் போவாங்க. சீதையாகவே இருந்தாலும் சிதையில தான் போட்டு எரிப்பாங்க. பாஞ்சாலியாகவே இருந்தாலும் துகிலுரியத்தான் செய்வாங்க. புயலாகவே இருந்தாலும் புறமுதுகிட்டு ஓடத்தான் செய்வார்கள். அந்த அளவுக்கு இந்த உலகம் எப்படிப்பட்ட மனிதர்களையும் கஷ்டப்படுத்தி துரத்தி அடிக்க தான் செய்யும். ஆனால் நீ இந்த மனிதர்கள் சொல்லும் வார்த்தைகளையும் இந்த உலகம் பேசுகிற பேச்சுக்களையும் காதில் வாங்கிக்காத. உனக்கும் உன் மனசாட்சிக்கும் நீ உண்மையா நேர்மையா சரியா நியாயமா இருந்தா அதுவே போதுமேன் செல்வமே. இந்த உலகத்துல நீ நல்லது செஞ்சினா யாரும் உன்னை நல்லவன்னு பாராட்ட வரமாட்டாங்க. திறமையை பாராட்டுபவர்களை விட நீ செஞ்ச தவறை கண்டுபிடிச்சு அதை விமர்சிப்பவர்கள் தான் இந்த பூமியில அதிகம். ஆனால் ஒன்று, மற்றவங்களை விமர்சிக்கிற அளவுக்கு மற்றவன் குறைய கண்டுபிடிச்சு சொல்கிற அளவுக்கு இங்கு யாருமே உத்தமர்கள் இல்லைங்கிறத பல நேரங்களில் பல மனிதர்கள் மறந்து போயிடுறாங்க. அடுத்தவன் முதுகில் இருக்கிற அழுக்க சொல்கிறதுக்கு முன்பாக அவங்கவங்க முதுகில் இருக்கிற அழுக்கையும் அவங்கவங்க மனசில் இருக்க குறையையும் முதல்ல களைஞ்சு போகணுன்றது ஏன் இந்த மனிதர்களுக்கு புரிய மாட்டேங்குது? என் அன்பு பிள்ளையே, மற்றவங்களை ஒரு தப்பு ஒரு குறைன்னு சொல்கிறதுக்கு முன்பாக நாம் சரியாக இருக்கோமான்னு எல்லாரும் பார்த்தாலே யாருமே அடுத்தவங்களை குறை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த பூமியில் மனிதர்களாய் பிறந்த அனைவரும் குறை குற்றம் கொண்டவர்களாக தான் இருக்காங்கன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போதைக்கு உனக்காக ஒரு விஷயம் தாமதமாகுதுன்னா அதை நான் சீக்கிரமே சரி செஞ்சு உனக்கான நிரந்தரமான விஷயமா மன நிறைவான விஷயமா கொடுப்பேங்கிறத புரிஞ்சுக்கோ.
இந்த murugan உன்னை சோதிப்பனே தவிர ஒருபோதுமே கைவிட மாட்டேன். கூடிய சீக்கிரமே நீ நிம்மதியாக சந்தோஷமான வாழ்க்கையை வாழும்படி நான் செய்கிறேன். உன் துன்பங்கள் எல்லாம் குறைஞ்சு போய் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியால் பெருக வைப்பேன். இனிமே உன் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக மாறப்போகுது. எதிர்காலத்தை நினச்சி தேவையில்லாமல் பயப்படுறதை விட்டுட்டு மனசளவில் தைரியமாக இரு. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? உன்னுடைய இந்த வாழ்க்கையில் பல நேரங்களில் நான் தான் உன்னை பாதுகாத்து சரியான நேரத்தில் அவசரத்துக்கு உதவி செஞ்சு உன்னை காப்பாற்றிருக்கேன். அது மட்டும் அல்ல, நான் காட்டுற வழியில தான் நீயும் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு இன்பத்தை பெருக்கி துன்பத்தை குறைச்சிக்கிட்டு அமைதியாக இருந்தாலே உன் பொருளாதாரத்தை எல்லாம் நான் மேம்படுத்துவேன். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைகளையெல்லாம் சரி செஞ்சு உனக்கான வரவையும் உனக்கான வருமானத்தையும் அதிகரிக்க போகிறேன். நீ எப்போதுமே சிறப்பான சிந்தனை கொண்ட நல்ல பிள்ளையாக இருந்துவிடு என் செல்வமே. சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பை மட்டும் பெருக்காம மனசை பெருக்கு, நல்ல எண்ணங்களை பெருக்கி உன் மனசையும் உடம்பையும் ஆரோக்கியமாக வச்சுக்கோ. ஏன்னா இன்னும் நீ நீண்ட ஆயுளோட நல்ல ஆரோக்கியமாக வாழணும்னா உன் மனசுலையும் அந்த அமைதியும் நிம்மதியும் தவள வேண்டும் அல்லவா? பணக்காரனை பார்த்து இவ்வளோ காசு வச்சிருக்கான்னு பொறாமைப்படுறதை விட நிம்மதியாக படுத்து தூங்குறவனை பார்த்து பொறாமைப்படக்கூடிய காலம் வந்துருச்சு. அதுதான் சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை. எவ்வளவு காசு வச்சிருந்தாலும் மனசை நிம்மதியாக தூங்க முடியாட்டி அந்த வாழ்க்கை எப்படி சந்தோஷமானதாக இருக்கும்? என் அன்பு பிள்ளையே, நீ என் மேலே வச்சிருக்க பக்திக்கு பரிசாக தான் வாழ்நாள் முழுவதும் உனக்கு தகப்பனாக இருந்து உனக்கு வழிகாட்டியாக துணையாக நான் இருந்து உன்னை நிம்மதியாக வாழ வைக்க முடிவெடுத்துட்டேன். உன் பாதுகாப்பை உறுதி செய்த நானே இனி உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்ற போறேன். என்னை வழிபடக்கூடிய உன் வீட்டில் இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் செய்வேன். என்னுடைய வேலும் மயிலும் உனக்கு பாதுகாப்பாக இருக்கும் என் செல்வமே. இனிமே உன் மனசுல தேவையில்லாம பயப்படவே அவசியமில்லை. உன் பிரச்சனைகள் எல்லாம் தானாக தீர ஆரம்பிச்சிடும். இனிமே நீயாக எதையும் செய்ய யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்காத. நீ அமைதியா பொறுமையா நீ செய்ய வேண்டிய வேலைகளையும் கடமைகளையும் மட்டும் சரியா செஞ்சாலே உன் பிரச்சனைகள் எல்லாம் ஒவ்வொன்றா தானா தீந்து போயிடும். உன்னை பெற்ற உன் அப்பன் murugan நான் உன்னை 10 மாசம் சுமக்கலைனாலும் என் பிள்ளையாக தான் உன்னை தோளில் சுமந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய ஆசீர்வாதம் எப்போதுமே உனக்கு இருக்கு. அதுவும் இப்போது திருச்செந்தூர்லேருந்து நானே வந்து என் பாதம் காட்டி உன்னை அருளாசி கொடுத்த பிறகு இனி எந்த பயமும் உனக்கு அவசியமே இல்லை. எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நீ நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ தயாராகு.
உன் மனசுல இனி பயமோ கவலையோ எதிர்மறை எண்ணங்களோ இருக்கவே கூடாது என் செல்வமே. உனக்கு என்ன வேணுங்கிறதுல மட்டும் நீ உறுதியாக இரு. பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க முயற்சி செய்யாம என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலான்னு நீ தைரியமாக அதை எதிர்கொள்ளும் போதுதான் அந்த பிரச்சனைகளை உன்னால் சரி செய்ய முடியும். உன்னுடைய இலக்கை அடைவதற்கான முயற்சியிலிருந்து நீ பின்வாங்காதே. நீ செய்யும் எந்த தப்புக்கும் அடுத்தவங்க மேலே பழி போடவோ சாக்கு சொல்லவோ வேண்டாம். தப்பு செஞ்சிட்டீன்னா ஆமாம் தெரியாமல் செஞ்சுட்டேன், அடுத்த முறை செய்ய மாட்டேன்னு அந்த தப்பை ஒத்துக்கொள்ளும் மனப்பான்மையோடு இருக்க பழகு. மறுமுறை அதை செய்யவே கூடாதுன்ற எண்ணத்தையும் உனக்குள்ள வளர்த்துக்கோ என் செல்வமே. இந்த நிகழ்காலம் உனக்காகவே உருவாக்கப்பட்டது. அதனால இந்த நிகழ்காலத்தை நினைச்சு நீ பெருமைப்படலாம். இத்தனை நாளாக நீ வாழ்ந்து வந்த வாழ்க்கையை விட இப்போது இந்த நிகழ்காலமும் இனி வரப்போகும் வருங்காலமும் உனக்கு நல்லதாகவே இருக்கும்படி இந்த murugan நான் செய்ய போறேன். நீ எல்லார்கிட்டையும் அன்பா பாசமா இருக்கிறதுனால தானே எல்லாருமே உன்னை அடிமையாக்கி அவங்க காரியத்தையும் அவங்க வேலையையும் உன் மூலமா சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. பொறுமையாக நடப்பதையெல்லாம் வேடிக்கை பாரு. எல்லார்கிட்டையும் ரொம்ப யதார்த்தமா வெளிப்படையா உன் மனசுல பட்டதையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீன்னா அப்புறம் உன்னதான் மட்டமா இலக்காரமா நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த உலகத்துல நீ எல்லாரையும் நம்பிடக்கூடாது. ஏன்னா அடுத்தவனை ஏமாத்துறதுக்குன்னே பல பேர் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. சும்மாவே அமைதியாக பொறுமையாகவே இருந்தீன்னா உன்னை ஏமாளியாகவும் கோமாளியாகவும் ஆக்கிடுவாங்க. உனக்கு பிடிச்சதை யாராவது செஞ்சா பாராட்டு, பிடிக்காததை செய்யும் போதும் உனக்கு விரும்பாததை வெறுக்கக்கூடியதை செய்யும் போதும் நீ கோவப்படுறன்றதை அவங்க கிட்ட காட்டும் போதுதான் அடுத்த முறை அதை செய்யாமல் இருப்பார்கள். கோபங்கிறது அடுத்தவனை தாக்கக்கூடிய ஆயுதமாக இருக்கக்கூடாது. உன்னை தற்காத்து கொள்ளக்கூடிய பாதுகாப்பு ஆயுதமாக அந்த கோபத்தை பயன்படுத்திக்கோன்னு சொல்கிறேன். நீ நம்பிக்கையோடு இருந்தீனா என் அருளும் ஆசிகளும் உன்னை தழுவி நிற்கும். இந்த முருகப்பெருமான் என் பிள்ளைகளை எப்போதும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதை மட்டும்தான் என் ஆசையாகவும் விருப்பமாகவும் லட்சியமாகவும் வச்சிருக்கேன் என் செல்வமே. மற்றவங்களே யாராவது ஏதாவது சொல்லி உன்னை குழப்பினாலும் எப்போதுமே உன் வாழ்க்கைக்கு எது சரி எது தவறு, எதை நீ செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றதுல நீ தான் தெளிவான மனசோடு இருக்கணும். தெளிந்த நீரோடை போல நீ இருந்தினாதான் தேவையில்லாத குப்பைகள் எல்லாம் தானாக விலகி போகிறது போல உன் வாழ்க்கைக்கு தேவையற்ற மனிதர்கள் தானாகவே உன்னை விட்டு விலகி போயிடுவாங்க. மனிதர்கள்னா யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நீதானே என்ன முடிவு எடுக்கணுங்கிறதுல தெளிவாக இருக்கணும்.
வாய்ப்பு வரும்போது பார்த்துக்கலாம், அதிர்ஷ்டம் வரும்போது பார்த்துக்கலான்னு சும்மாவே இல்லாமல் வாய்ப்பினை நம்மளால் உருவாக்க முடியுமா, நம்மளே ஏதாவது செஞ்சு நல்ல நிலைமைக்கு வர முடியுமான்னு நீ எந்நேரம் முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு. மற்றவங்களை குழப்பத்திற்கு ஆளாகாம நீ தெளிவாக இருந்து உனக்கான பிரார்த்தனைகளை செய்யும்போது இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையவே உயர்த்தி காட்டுவேன். நீ எங்கே போனாலும் என் வேல் உன்னை பாதுகாக்கும். இந்த முருகனின் வேல் என்பது சகல இடங்களிலும் உன்னை பாதுகாக்கும் கவசமாக இருந்து உனக்கான நல்வழியையும் காட்டுவேன் செல்வமே. நான் இத்தனை நாளாக உனக்காக எதுவுமே செய்யலை நினச்சிக்கிட்டு தானே அழுது புலம்பி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க. கொஞ்சம் நிதானமாக உன்னை சுற்றி நல்லா கவனிச்சு பாரு. பல முறை பல சமயங்களில் நான் தான் உன்னை வந்து காப்பாற்றிருக்கேன்றத நல்லா யோசிச்சினா உனக்கே புரிய வரும். ஏதாவது ஒரு வடிவத்தில் யார் மூலமாகவாவது வந்து உனக்கு உதவி செஞ்சு நான் காப்பாற்றி இருக்கேன். இப்பொழுது நீ கொஞ்சம் முயற்சி செஞ்சினாலே இன்னும் இன்னும் உன்னை நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வந்துடுவேன். உனக்கான வாய்ப்புகளை மிக உயர்வாகவே தருவதற்கு நான் தயாராக இருக்கேன். உன் மனசுக்குள்ளேயே நிரந்தரமாக குடியேறி நீ நிம்மதியான மனநிறைவான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கும் நான் வழிகாட்ட போகிறேன் என் செல்வமே. உன்னுடைய மனச்சோர்வுக்கு மாமருந்தாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ தேவையில்லாமல் ஏன் கவலைப்படுற? உன் மனக்கவலையெல்லாம் இன்றோடு உன்னை விட்டு மறைய போகுது. உனக்கு தடைக்கற்களாக இருந்த விஷயங்களையெல்லாம் படிக்கற்களாக மாற்றி அது மேலேயே உன்னை ஏற வச்சு உன் எதிர்காலத்தை சிறப்பான எதிர்காலமாக உருவாக்கி தரப்போகிறேன். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும்.